வருகின்றவள் வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே செந்தில் நகர் சேவகாய் என்று திருநேற்று அணிபவருக்கு வராதே வினை சிங்காரவேலனுக்கு அரோஹரா என் தங்கமே இந்த அற்புதமான ஞாயிற்றுக்கிழமையில் இன்னும் சற்று நேரத்தில் உன்னுடைய எல்லா கஷ்டமும் தீரத்தான் போகுது ஆம் தங்கமே வாரம் முழுவதும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு உழைச்சி ஓய்வு உளைச்சலோடு அங்கம் இங்கும் அலைஞ்சு அலைஞ்சு ஆலா பாஞ்சி என்னடா செய்கிறது வாழ்க்கையை வாழ் வாழ்ந்தாகணுமேனு கஷ்டப்பட்டு ஆறு நாட்களாக வேலை செஞ்ச உனக்கு இன்று ஓய்வு மட்டும் நான் கொடுக்க போறதில்ல உன் கஷ்டங்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வும் கொடுக்க வந்திருக்கேன் இன்னையிலிருந்து இனி எல்லாமே உனக்கான நல்லதாக நடக்கும்படி நான் செய்ய போகிறேன் நம்பிக்கையோடு நான் சொல்வதை கேட்கும் பட்சத்தில் நிச்சயமாக இன்னும் சற்று நேரத்தில் உனக்கான நல்லது நடந்தே தீரும் எதற்கெடுத்தாலும் வெக்கப்படுறதையும் எதுக்கெடுத்தாலும் பயப்படுறதையும் தயங்கி நிற்கிறதையும் முதல்ல தூக்கி எரிஞ்சிடு ஏன்னா இந்த வெக்கமும் பயமும் தயக்கமும் உன் வாழ்க்கைக்கான வெற்றியை தள்ளி வைக்குதுங்கிறத நீ புரிஞ்சுக்கணும் என் தங்கமே உனக்கு நிறைய திறமையும் தகுதியும் இருந்தும் இன்னும் நீ முன்னுக்கு வராததின் காரணமே ஏதோ உன்னை யோசித்து உன் திறமைகளை மறைச்சிக்கிற யாருக்காகவும் எவருக்காகவும் வெட்கப்பட்டு உன் திறமைகளை மறைக்கவோ ஒடுக்கவோ செய்யாத உனக்கு என்னென்ன திறமை இருக்கோ உன்னால் என்னென்ன செய்ய முடியுமோ அத்தனைக்கும் முதல்ல நீ மரியாதை கொடுத்து உன் திறமைகளை அங்கீகரிக்கும் பிள்ளையாக இரு உன் திறமைகள் உனக்கு இருக்குதுன்னு உனக்கு தெரியுது ஆனால் நீ இதை அங்கீகரித்து அதை வெளிப்படுத்த ஏன் தயங்குகிறாய் உன்னுடைய முயற்சிக்கும் உன்னுடைய பக்திக்கும் உன்னுடைய பணிவுக்கும் உன்னுடைய தகுதிக்கும் நான் மிகப்பெரிய வெற்றிகளை உன் கைகளில் கொடுக்கணும்னு முடிவெடுத்துட்டேன் வெக்கம்ங்கிற தேவையற்ற சுமையை தூரம் எரிஞ்சுட்டு வெக் வெற்றிங்கிற மிகப்பெரிய சுமையை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு வெற்றிங்கிறது உனக்கு சுகமான சுமையாக உன்னை நோக்கி வந்து சேரும் வாழ்க்கையில் ஜெயிக்கணும் நல்ல நிலைக்கு வரணுங்கிற நினைக்கிற நீ இன்னும் எதுக்காக யோசிச்சுக்கிட்டே இருக்க திட்டம் எல்லாம் நல்லா போடுற ஆரம்பம் மட்டும்தான் உனக்கு ஆரம்பிக்க மாட்டேங்கிற திட்டம் போடுறதும் யோசிச்சதும் முடிவெடுத்ததும் எல்லாமே போதும் இனிமே செய்யல இறங்கு ஒவ்வொரு விஷயத்தையும் நீ சிறப்பாக செய்யும் போது தானே வாழ்க்கையில் அடுத்தடுத்து உனக்கு வெற்றி உண்டாகும் எந்த விஷயத்திலுமே குறை சொல்லிக்கிட்டே இருக்காமல் அடுத்தவங்களை குற்றம் கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்காமல் நீ பாட்டுக்க வாழ்க்கையில வாழ்க்கையில் செய்ய வேண்டிய செயல்களை சரியாக சிறப்பாக செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இரு எந்த காரணத்துக்காகவும் டக்குன்னு உணர்ச்சி வசிப்படாத சுலபமாக உணர்ச்சி வசிப்பட்டேன்னா அடுத்தவன் உன்னை சுலபமாக ஏமாத்திட்டு போயிடுவாங்க உன்னுடைய பலவீனம் என்பது உணர்ச்சி வசப்படுவதும் கோபப்படுவதுமாக இருக்கக்கூடாது அது யாருக்கும் தெரியவும் கூடாது உன்னுடைய பலமோ பலவீனமோ எல்லாமே உனக்குள்ள மட்டும்தான் இருக்கணுமே தவிர உனக்கு மட்டும்தான் தெரியணுமே தவிர அடுத்தவங்களுக்கு தெரியப்படுத்தும் விதமாக இருக்காதே எப்போதும் துணிச்சலுள்ள பிள்ளையாக தைரியமான பிள்ளையாக நீ இரு யாருக்கும் பணி விரும்பாத ஆட்கள் எத்தனையோ பேர் இருக்கும்போது எல்லார்கிட்டேயும் பணிவோட அன்போட பாசத்தோட பேசுகிற உனக்கு நான் எதுக்காக தேர்ந்தெடுத்திருக்கிறேன் தெரியுமா உன்னுடைய இந்த நல்ல குணத்துக்காகத்தான் உண்மையிலேயே இந்த பிரபஞ்சத்தின் மூலமாகவே நீ எதிர்பார்த்த செல்வத்தையும் செழிப்பையும் உன் கைகளில் கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்து விட்டேன் இனிமேல் நீ நினைச்ச விஷயம் எல்லாமே எல்லாத்தையுமே நீ தெளிவாக துல்லியமாக நினைச்சினா அதை முழுமையாக உன் மனசுக்கு நிறைவாக உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து சேர்த்துருவேன் எப்போவுமே நீ ஜெயிக்கிற மாதிரியும் வெற்றி அடைகிறது போலவும் உன் மனசில் காட்சிகளை உருவாக்கிக்கோ ஏன்னா உன் மனசில் நீ என்ன நினைக்கிறையோ உன் எண்ணம் எதுவாக இருக்கும் அதுதானே உன் வாழ்க்கையில் நடக்கும் எப்போவுமே நீ ஜெயிக்கிற மாதிரியோ நல்லது நடக்கிற மாதிரியோ கனவு காணும்போது உன் எண்ணங்கள் இருக்கும்போது அது அப்படியே உன் வாழ்க்கையில் நடக்கும் விட்டு கொடுத்து வாழ்றது தப்பே இல்லை ஆனா யாருக்காகவும் உன் வாழ்க்கையினை விட்டுட்டு வாழ் வாழணுங்கிற அவசியமும் இல்லை ஏன்னா மற்றவங்களை போல நீயும் மனிதன்தான் உனக்கும் ஆசா பாசம் இயக்கங்கள் எல்லாம் இருக்கும் நீயும் எந்த பூமியில வாழ்றதுக்காக சந்தோஷத்தை அனுபவிக்கத்தானே பிறந்திருக்க அதை மறந்துட்டு மற்றவங்களுக்காக மட்டுமே எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்காத நீயும் உன் வாழ்க்கைய சந்தோஷமாக வாழு மற்றவங்களுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து வாழ் எல்லாவற்றையும் விட்டுட்டு வாழணுங்கிற எந்த அவசியமும் நான் உனக்கு கொடுக்கவில்லை எப்போதும் நீ பொறுமையோடையும் துடிச்சலோடையும் தன்னம்பிக்கையோடையும் இருக்கும்போது எல்லா பிரச்சனைகளும் தானாகவே உன் வாழ்க்கையில் சரியாயிடும் பாதங்கள் நடக்க தயாராக இருந்தால் நீ போகும் பாதை உனக்கு மறுப்பு சொல்லப் போவதில்லை நீதான் எல்லா வகையிலும் எல்லா விஷயங்களிலும் எதை செய்யணுங்கிறதுல தெளிவா தெளிவான ஆளா இருக்கணும் நீ அனுபவிச்ச அத்தனை துன்பங்களும் மறந்துடு ஆனா உனக்கு அனுபவம் கற்றுக் கொடுத்த பாடங்களை மட்டும் ஒருபோதும் மறவாதே ஏன்னா ஒவ்வொரு அனுபவமும் உனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் அந்த பொக்கிஷங்கிற அனுபவ பாடத்தை வச்சுக்கிட்டு எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிறத தெளிவாக இருந்துடு என் தங்கமே உன் மேலே நீ எந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சுருக்கிறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கை உன் வசமாக இருக்கும் எப்போவுமே எல்லா காரியங்களையும் உன்னால் சிறப்பாக செய்ய முடியும் சோர்ந்து போகாமல் சோமெறித்தனப்படாமல் நீ எந்த விஷயத்த நான் இப்படி இந்த நேரத்தில் செஞ்சு முடிச்சிருவேன்னு உன்னால் செய்ய முடியும்னு நீ உறுதியாக நம்பிக்கையோடு இருக்கும் பட்சத்தில் அதை நல்லபடியாக வெற்றிகரமாக நானே உனக்கு முடிச்சு கொடுப்பேன் எப்பவுமே விதையை போட்டுக்கிட்டே இருக்கணும் முளைச்சி வந்தால் மரம் இல்லாட்டி அடுத்த செடிக்கு அது உரம் நீ போடுற விதை ஒருபோதும் வீணாக போகாது அதாவது நீ செய்கிற செயலும் உன்னுடைய முயற்சியும் நீ படும் கஷ்டமும் ஒருபோதும் வீணாக போகாது ஏதாவது ஒரு விதத்தில் உனக்கு பலனை கொடுக்கும்னு நான் சொல்கிறேன் எந்த ஒரு காரியத்தையுமே செஞ்சு முடிக்கிற வரைக்கும் ரொம்ப கஷ்டமாக தான் தெரியும் ஐயோ இதை நம்மளால் செய்ய முடியாதோன்ற சிந்தனையை உனக்கு கொடுக்கும் ஆனால் நீ தான் நம்பிக்கையை வரவழைச்சிக்கிட்டு அதை சிறப்பாக செஞ்சு முடிக்கணும் ஒரு விஷயம் ஆரம்பம் மட்டும்தான் கஷ்டமாக இருக்குமே தவிர அடுத்தடுத்து நீ அதை தொடர்ந்து செய்யும்போது அதை எப்படி சுலபமாக செய்யலாம் சீக்கிரம் செய்யலாம்ங்கிற விஷயம் உனக்கு புரியப்படும் என் தங்கமே அதனால தான் எந்த விஷயத்தையும் எந்த செயலையும் எந்த காரியத்தையுமே உன்னால் முடிக்க முடியாதுங்கிறத ஆரம்பத்திலேயே பயப்படாமல் தைரியமாக காலத்தில் இறங்கு உன் முருகன் சிங்கார வேலன் உனக்கு வழிகாட்டுவேன்னு சொல்கிறேன் இந்த உலகத்தில் கடிக்கும் மிருகங்களாய் நாய் நரியோட கூட நீ சேர்ந்து வாழ்ந்துடலாம் ஆனால் நல்லவங்களை போல நடிக்கிற மனிதர்களோட வாழவே முடியாது ஏன்னா கடிக்கும் மிருகங்களுக்கு நன்றி உணர்ச்சி இருக்கும் நீ சாப்பாடு போட்டுக்கிட்டு அன்பை காட்டினா நல்லா பார்த்துக்கிட்டேங்கிற அந்த நன்றி உணர்வோட உன் கூடவே இருக்குங்களே தவிர உனக்கு கெட்டது செய்யாது ஆனால் நல்லவங்களாக நடிக்கும் மனிதர்கள் நீ என்ன உதவி செஞ்சாலோ என்னதான் அன்பை காட்டினாலோ அவர்களுக்கு ஒரு தேவைன்னா எப்போ வேணாலும் உன் வாரி விட்டுட்டு அவங்க முன்னேறி போகத்தான் முயற்சி செய்வார்கள் நல்லவர்களாக நடிக்கும் மனிதர்களை ஒருபோதும் நம்பாதே என் தங்கமே வாழ்க்கைங்கிறது ஒரு புத்தகம் போல தான் அதில் முதல் பக்கம் உன்னுடைய கருவறை நீ கருவே கருவறையில் பிறந்து கடைசி பக்கம் உன்னுடைய கல்லறை இடையில் இருக்கக்கூடிய இந்த பக்கங்களையும் நீ கண்ணீரோடு வாசிக்காமல் புன்னகையால் வாசிக்க பழகு கருவறைக்கும் கல்லறைக்கும் இடைப்பட்ட மனித வாழ்க்கையில் சும்மா சும்மா எல்லாத்துக்கும் அழுதுகிட்டே இருக்காமல் சிரிச்சுக்கிட்டே எல்லாவற்றையும் சந்தோஷமாக எதிர்கொள்ளக்கூடிய பிள்ளையாக நீ இருக்கணும் என் தங்கமே ஒரு மனிதனுக்கு மரணம் நெருங்கும்போது அவங்க கிட்ட எவ்வளவு பணம் இருந்தாலும் அதை அவனை காப்பாற்றாது ஆனால் அவன் தான தர்மம் செய் செய்பவனாக இருக்கும் பட்சத்தில் அது வந்து அவன் உயிரை காப்பாற்றும் அதனால தான் ஒரு மனிதன் கோடான கோடி கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவை உயிரை எடுக்க வரும் யமதர்மனை காசு கொடுத்து சமாளிக்க முடியாது ஆனால் அதுக்கு பதிலாக ஒரு தான தர்மம் செய்யக்கூடிய ஒருத்தன் ஏழை எளியவனாக இருந்தாலும் அவனுக்கு எவ்வளவு பெரிய விபத்து நிகழ்ந்தாலும் அல்லது அடிபட்டாலும் அல்லது உடலே கூட சாவரை நெருங்கினாலும் அவன் செஞ்ச தானமோ தர்மமோ நட்பலனாக அவன் உயிரை காப்பாற்றணும்னு சொல்கிறேன் அவன் ஏனையாக கோடீஸ்வரனாங்கிறது முக்கியம் கிடையாது அவன் தான் தர்மம் செஞ்சுருக்கிறானா நன்மைகளை செஞ்சிருக்கிறாங்கிறதை பொறுத்து தான் அவனுக்கு ஆயுட்காலம் நீளும் என் தங்கமே அதனால் காசு சம்பாதிக்கிறத மட்டுமே பெருசாக நினைக்காமல் சம்பாதிச்சதில் ஒரு பகுதியை தான தர்மம் செய்ய பழகு உனக்கு கிடைச்ச வாழ்க்கை கூட கிடைக்காத பல பேருக்கு இந்த உலகத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது உனக்கு கிடைச்ச வாழ்க்கைக்காக நீ எப்போதும் எனக்கு நன்றி சொல்ல தயாராக இரு நீ யாருக்காக எல்லாவற்றையும் இழக்கிறாயோ நீ யாருக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறையோ உனக்காக கூட யோசிக்காமல் அவங்க ஆசைப்பட்டு கேட்டாங்களே அவங்க நினைப்பாங்களோ எதிர்பார்ப்பாங்களோ ஆசைப்படுவாங்களோன்னு அடுத்தவங்களுக்காக செஞ்சு அவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க பெரிய ஆளாக வந்துட்டாங்க நல்ல வாழ்க்கை அவங்களுக்கு அமைஞ்சிருச்சுன்னா உன்னை ஒரு மனுஷனாக கூட மதிக்க மாட்டாங்க என் தங்கமே எல்லா விஷயங்களையும் தியாகம் செஞ்ச உனக்காக அவங்க ஒரு சின்ன சின்ன சந்தோஷத்தை கூட அவங்க வாழ்க்கையில் தர மாட்டாங்கங்கிறத புரிஞ்சுக்கோ அவங்க உன் கூடவே இருக்கிற நெருங்கிய சொந்தங்களாக இருக்கலாம் உனக்கு பிறந்த பிள்ளைகளாக இருக்கலாம் உன் கூடவே இருக்கிறவங்களாக இருக்கலாம் நீ யாருக்காக தியாகம் செஞ்சாலும் அது நிச்சயமாக உனக்கு திரும்ப வராதுங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்காகவே வாழாம உனக்காக வாழப் பழகு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதரும் முகமூடிகளை போட்டுக்கிட்டு தான் உண்மையான முகம்னு நடிச்சுக்கிட்டு இருக்காங்க சில பேருடைய முகமூடி கலன்று விழுகும் வரை அதை முகம்னே நீயும் நம்பி தொலைச்சி ஏமாறாத இனி மேலாவது யார் உண்மையான முகத்தோட இருக்காங்க யார் நல்லவங்கிற முகமூடியை போட்டுட்டு ஏமாற்றிகிட்டு இருக்காங்கிறத புரிஞ்சு நடந்துக்கோ எந்த சூழ்நிலையிலும் வாழ்க்கையில் இருக்க காசு பணத்தையோ அல்லது வீட்டையோ அல்லது பொருட்களையோ மற்றவர்கள் வாழ்க்கையோட ஒப்பிட்டு பார்க்காத நீ எந்த விஷயத்தவும் கூடையோ அடுத்தவங்க கூடையும் ஒப்பிட்டு பார்த்தாலும் சரி அது அறிவாக இருக்கலாம் புத்திசலம் புத்திசலித்தானமாக இருக்கலாம் திறமையாக இருக்கலாம் காசு பணமாக இருக்கலாம் பொருட்களாக இருக்கலாம் மற்றவர்களோடு நீ உன்னை ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒன்று உனக்குள்ள தாழ்வு மனப்பான்மை வரும் இல்லைனா தலகணம் அதிகமாகும் ரெண்டுமே வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்கள் யாரை விடவும் நீ உயர்ந்தன உயர்ந்தவடும் இல்லை யாரை விடவும் நீ தாழ்ந்த பிள்ளையும் இல்லை எல்லோரையும் உனக்கு சமமாக நினை எல்லோருக்கும் நல்லதே நினை நான் என்றும் முன்னோடு தான் இருப்பேன் வேலனுக்கு அரோகரா